கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் எட்டு வசனம் இருபத்தி ஏழு. அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் ஆச்சரியமானவர். அவர் அதிசயமானவர். அவரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியமுள்ளவர்கள். அவர் காற்றையும் கடலையும் அதட்டி அமைதலடைய பண்ணினவர். நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற சூழ்நிலைகளை மாற்றுவது அவருக்கு அற்ப காரியம். ஆகவே நாம் எந்த சூழ்நிலையானாலும் கர்த்தரை நம்பி அவரை விசுவாசித்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். மத்தேயு எட்டு இருபத்தி ஏழில் அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் படவில் சென்று கொண்டிருந்த போது படகு அலைகளினால் மூழ்கத்தக்கதாக பெருங்காற்று உண்டாயிற்று. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நித்திரையாயிருந்தார். அப்பொழுது அவர்கள் பயந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எழுப்பினார்கள். அவர் உடனே காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்பொழுது சீஷர்கள், இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். காற்றும் கடலும் கர்த்தருக்கு கீழ்ப்படியுமானால் நாம் எவ்வளவு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை சிந்தித்து பார்ப்போம். அவருடைய இரத்தம் நமக்காக அல்லவோ சிந்தப்பட்டது. நம்மை மீட்கும்படியாக அவர் தம்மை தாழ்த்தி இந்த உலகத்தில் மனிதனாக வந்து அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மை மீட்டெடுத்தாரே. நாம் அவருக்கு எவ்வளவு உண்மை உள்ளவர்களாக அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதை சிந்தித்து நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்றோமா அல்லது முறுமுறுப்புள்ளவர்களாய் நிர்விசாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்த்து நம்மை முழுமையாக அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். நம்முடைய நிலைமைகள் எல்லாவற்றையும் அவர் மாற்றி நாம் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்களை நீர் நினைத்து நீர் எங்கள் மேல் காட்டுகிற அன்பிற்கும் தயவிற்கும் சத்தியத்திற்கும் நாங்கள் எம்மாத்திரம். ஆனாலும் ஒவ்வொரு நாளும் எங்கள் தேவைகளை சந்தித்து எங்கள் வாழ்வில் காணப்படுகிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நீர் மாற்றி எங்களை பாதுகாத்து நடத்துகிற அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். காற்றையும் கடலையும் அதட்டின தேவன் எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகளையும் அதட்டி நாங்கள் சமாதானத்தோடு வாழ நீர் உதவி செய்வதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.